ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Vellore கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே வந்து ஒரு பெரிய மலைப்பாம்பு இருக்குன்னு கூப்பிட்டு இருந்தாங்க. நானும் நவீன் சாரும் பார்த்தீங்கன்னா உடனே ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்த்தா நாங்கள் நினச்ச மாதிரி அது மலைப்பாம்பு கிடையாது. நிறைய பேர் வந்து தவறுதலாக அது சைஸையும் உருவத்தையும் பார்த்து மலைப்பாம்பு மலைப்பாம்பு குட்டின்னு பார்த்தீங்கன்னா தவறுதலாக நினச்சிட்றாங்க. இந்த பாம்போட பேர் என்னென்னா கண்ணாடி விரியன் பாம்பு. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா Russell Viper. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா highly venomous snakes, most dangerous snakes. இந்த பாம்புங்கெல்லாம் பிடிக்க சொல்ல 1.5 அடி 2 அடி வரையும் பார்த்தீங்கன்னா எகிரி கடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் நவீன் சாரும் அந்த பாம்பை சேஃபாக ரெஸ்க்யூ பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து தவறுதலாக மலைப்பாம்பு மலைப்பாம்பு குட்டின்னு என்ன பண்ணுறாங்கன்னா கண்ணாடி விரியன் பாம்பை பிடிச்சி கடிபட்டு இறந்து போகிறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி எதுவும் தவறு எதுவும் செய்யாதீங்க. சரி, இந்த பாம்புக்கு எதுக்கு கண்ணாடி விரியன்னு சொல்கிறாங்க? ஷைனிங்காக இருக்குமா, கண்ணாடி மாதிரி மின்னுமான்னு கேட்டிங்கன்னா அது உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கண் விழி மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறதால தான் பார்த்தீங்கன்னா கண்ணாடி விரியன்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பாம்புகளை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் சந்திக்கலாம். பை.